Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான Toyota Innova crysta தான் பார்க்க போகிறோம். டூ பாயிண்ட் ஃபோர் ஜி மாடலுங்க. தெளிவாக இருக்குது வண்டி, சூப்பரான வண்டி. வாங்க பொறுமையாக காட்டுறேன். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பட்டனை லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆல் பெல் வரும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். யூஸ்டு கார் சேல்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வண்டி ஃபுல் இன்டீல் என்ன டீட்டெயிலாம் பார்க்கலாம். வண்டி ஆனால் ஜென்னிலாக சூப்பராக பக்காவாக இருக்குது. நம்ம வீடியோவில் எப்படி காட்டுறோமோ அதேமாதிரி நீங்கள் லைவாக வந்து பார்த்தாலும் அதே கண்டிஷன்லேயே இருக்கும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனரில் வண்டி இருக்குங்க. ஒரே ஓனரில் வண்டி இருக்குது. மிக மிக தெளிவான வண்டி. ஓகேவா? Toyota Innova crysta G model two point ஃபோரில் ஜி மாடலு வண்டி. உள்ள சீட் செட்டு, அந்த ஆடியோ செட்டு, ஏசி பக்கம் எல்லாமே வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் பக்காவாக நீட்டாக சூப்பராக இருக்குது. டயர்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு தொண்ணூறு காசு கண்டிஷனில் நாலு டயரும் ஒரே கண்டிஷனில் இருக்குது. ஓகேங்களா? Toyota Innova crysta G two point four வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊர், வெளியூர் எந்த ஊராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எந்த மூலையிலேருந்து வந்தாலும் இவங்க ரெண்டே நாளையில் உங்களுக்கு வந்து லோன் பண்ணியும் கொடுத்துருவாங்க. வண்டிக்கு லோனும் கிடைக்கும். சரிங்களா? வண்டி மிக மிகவும் தெளிவான வண்டி. வண்டி மிகவும் தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், கீழே ஸோ மூணு நம்பர் இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. இது நெகசபிள் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா?